ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு சூப்பரான ப்ராடக்ட்டு. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லார் வீட்டுக்குமே தேவையான ப்ராடக்ட்டு. எங்கள் வீட்டுக்கு இது தேவை அப்படின்னு சொல்லி தான் நான் வாங்கியிருக்கேன். ஸோ இப்போ நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா வீட்டை பெருக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. பேக் பெயின் அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வருது. இந்த ப்ராடக்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா ஃபோல்டபுளாக கொடுத்துருக்காங்க. ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் இருக்குது. ஸோ ஸோ லைட் வெயிட்டாகவும் இருக்கிறதால ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்குது. இந்த ப்ராடக்ட் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோஸ் ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் நிறையவே பார்க்க முடியும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதில் லாக் பண்ணிக்கலாம். லாக் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம இங்கே ஒரு சென்டர் ஒரு லாக் கொடுத்துருப்பாங்க. அந்த லாக்கை ரிலீஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணி நம்ம லென்த்தாக வச்சுட்டு யூ ஈஸியாக யூஸ் பண்ண முடியும். ஸோ நம்ம தொடப்பத்தை விட இது ரொம்ப லாங்காக இருக்கிறதால நின்றுட்டே நம்மளால் ஈஸியாக அதை க்ளீன் பண்ண முடியுது. அண்ட் தொடப்பம் ரொம்ப சின்னதாக இருக்கிறதால நம்மளுக்கு வந்து ஒரு சின்ன ஏரியாவை தான் க்ளீன் பண்ணும். அதனால் நம்ம வீடு ஃபுல்லாக ஒரு ரூமை பெருக்கணும் அப்படின்னாலே நம்ம ரொம்ப கஷ்டப்படணும். பட் இது அப்படி இல்லை, ரொம்ப லென்த்தாக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டு அடி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு அடியை வச்சு நம்ம ஈஸியாக நம்ம வந்து பண்ண முடியும். லாங்காக இருக்கிறதாலையும் நம்ம ரொம்ப பெண்ட் பண்ணவும் வேண்டாம். ஸோ கொஞ்சம் வயசானவங்க, பேக் பெயின் இருக்கவங்க, அந்த மாதிரி இருக்க பர்சனுக்குலாம் வந்து இந்த துடப்பம் ரொம்பவே யூஸ் ஈஸியாக இருக்கும். இது ஒரு ட்ரை வெட்டு ரெண்டுமே க்ளீன் பண்ணக்கூடியது தான். இப்போ வீடு பாருங்கள், க்ளீனாக தான் தெரியுது இல்லைங்களா? ஆனால் இது வந்து பாருங்கள், நான் இப்போ வந்து லைட்டாக ஸ்வைப் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நம்ம வந்து க்ளீன் பண்ணும்போது எவ்வளோ டஸ்ட் வரும் பாருங்கள். மைன்யூட் டஸ்ட்டு, முடி, சின்ன சின்ன டஸ்ட் எல்லாமே வந்துடும். க்ளீனாக வந்து அப்சர்வ் பண்ணிடுது. நம்ம ஒரு ரூமை க்ளீன் பண்ணுறதுன்றது ரொம்ப ஃபியூ செகண்ட்ஸில் பண்ணிடலாம். இது அகலமாக வந்து கொடுத்துருக்கிறதா ரெண்டு அடி வரைக்கும் அந்த லென்த்து கொடுத்துருக்கிறதால ஈஸியாக நம்மளால் வந்து பண்ண முடியும். இது சிலிக்கான் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. கவா க்ளீன் பண்ணிடுது.
இது ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். ஒரு ஒன் ஃபிஃப்டி ரேஞ்சில் தான் நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இது மீஷோ, அமேசான் எல்லாத்துலேயுமே கிடைக்குது. இதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லையும் கம்யூனிட்டி போஸ்ட்லையும் கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள்.
வந்து ட்ரையும் பண்ண முடியும் அண்ட் வெட்டும் யூஸ் பண்ணிக்கலாம். இது க்ளோஸ்அப்லேயும் காமிச்சிருக்கேன். ஸோ நல்ல சின்ன சின்ன முடியிலேருந்து எல்லா டஸ்ட்டும் க்ளீனாக வந்துடும். ஓகேங்களா? ஒரு ஸ்வைப்லேயே உங்களுக்கு நல்லா க்ளீனாக சின்ன சின்ன டஸ்ட் வரைக்கும் வந்துடும். ஸோ நம்ம வீடு ரொம்ப க்ளீனாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இது மாதிரி கார்னர் இடம் அந்த மாதிரி இடத்தையும் நம்மளால் க்ளீனாக பண்ண முடியும். ஏன்னா இது வந்து ரொம்ப ஸ்லீக்காக இருக்குது அப்படின்றதால நம்ம வந்து ஈஸியாக அந்த மாதிரியான இடத்துலையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்க முடியும். நான் வந்து எங்கள் வீட்டு பீரோ கீழேயும் நான் க்ளீன் பண்ணேன். நிறைய தடவை அந்த பீரோ கீழே நம்ம தொடப்பத்தை வச்சு க்ளீன் பண்ணால் கூட வராது. பட் இது ரொம்ப எண்டு வரைக்கும் போயிட்டு க்ளீன் பண்ணுது. ஸோ ரொம்ப மெல்லீஸாக தான் இருக்கும். ஓகேங்களா? நல்ல மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்ட்ராங் அண்ட் ஸ்டடியாக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ஹேண்டிலும் பார்த்திங்க அப்படின்னா ஒரு நல்ல குஷனில் கொடுத்துருக்கறதால நம்ம அங்கே பிடிக்கிற இடமும் வந்து நம்மளுக்கு சாஃப்டாக இருக்கிறதால கைக்கும் வந்து நம்மளுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தண்ணி வந்து நான் வெ வெட் ஏரியாவும் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன். ஸோ நம்ம அதையும் நம்ம ஈஸியாக க்ளீன் பண்ண முடியும். அண்ட் நம்ம அதை ஸ்வைப் பண்ணாமல் எப்படி கிச்சனுக்கு ஒரு நம்ம வைப்பர் மாதிரி ஒன்று வச்சுருப்போம் இல்லைங்களா, அதே டைப் தான் கிட்டத்தட்ட அது. ஓகேங்களா? இது லாங்காக கொடுத்துருக்காங்க, அவ்வளோதான். ஸோ அதனால் நம்மளுக்கு ஈஸியாக அந்த தண்ணி எல்லாமும் உடனே இன்ஸ்டண்ட்டாக உங்களுக்கு வந்து ட்ரை ஆகிடும்.
ஒரு தடவை நம்ம ஸ்வைப் பண்ண ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னாலே ஈஸியாக ட்ரை ஆகிடுது. இது பார்த்தீங்க அப்படின்னு தெரியும், நல்லா க்ளீனாக வந்து தண்ணியை இன்ஸ்டண்ட்டாக எடுத்துடுது. அதனால் உடனே இன்ஸ்டண்ட்டாக க்ளீன் ஆகிடும். இது சிலிக்கான் மெட்டீரியல் தான். இது நம்மளால் ஓப்பன் பண்ண முடியுது, ஓகேங்களா? ஸோ நம்ம க்ளீன் பண்ணணும் அப்படின்னா கூட நீங்கள் இதை ஓப்பன் பண்ணுங்கள். அந்த இடத்துல ஒரு அலுமினியம் இதுதான் கொடுத்துருப்பாங்க. அந்த லென்த்து வந்து பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு அடிக்கு அலுமினியம் தான் கொடுத்துருக்காங்க. அந்த சென்டரில் திருப்பி நம்ம அதெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். மேபி இது இது வந்து உங்களுக்கு வீணாக போச்சு அப்படின்னா இதை தனியாக வாங்கி கூட நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை நான் வந்து எங்கள் வீட்டு முறத்தில் டேரெக்டாக அப்படியே எடுத்து பார்க்கலாம்னு சொல்லி எடுத்து பார்த்தேன். ஓரளவுக்கு கரெக்டாக தான் வருது. கொஞ்சம் பெண்டாக இருக்குது எங்கள் வீட்டு முறம், அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. இது வந்து பாருங்கள், எல்லா டேரெக்ஷன்லையும் வந்து மூவ் ஆகுது, ஓகேங்களா? அண்ட் இந்த லாக் பொசிஷன் வச்சு நம்ம ஷார்ட்டாகவும் லாங்காகவும் நம்ம பண்ணிக்க முடியுது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான், ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் இதை பற்றியான டீட்டெயில் நான் சொல்லியிருக்கேன். இது வந்து ப்ராடக்டான லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கிளிக் பண்ணி பை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.